போராட்டமான நிகழ்வுகள் தொடர்ந்து கொண்டே இருந்தால், ஒரு தொட்டில் பிள்ளைய கிள்ளி விடுற மாதிரி அமைப்பு நடந்துக்கிட்டே இருந்ததுன்னா நாம் என்ன பண்றது, என்ன பண்ண போறோங்கிறதே நமக்கு புரியாது. காலத்தின் கட்டாயத்தால் சோதனைகளை கடந்து வந்து கொண்டிருக்கிறோம் என்ற ஒரு சந்தோஷமான நிகழ்வை தாண்டி கொண்டிருக்கிற நேரத்துல உங்களுக்கு அது நடக்க போகுது, இது நடக்க போகுதுன்னு நிறைய யூடியூபர்ஸ்ல பேசிட்டு இருக்கக்கூடிய காலகட்டத்துல இன்னும் ஏன் இந்த சோதனை? அதை வரையறுப்பதற்கோ அதற்கு ஒரு காலகட்டத்தை நிர்ணயிப்பதற்கான காலம் இல்லையா? அல்லது இருக்கிறது, அதற்கான காலகட்டம் எங்களை நோக்கி வரலையா? இப்படியும் ஒரு காலம் கணிந்து கொண்டிருக்கிறது. வாழ்க்கையில பலதரப்பட்ட மக்களை நாம் சந்திக்கிறோம். அதற்காகத்தான் நிறைய சொல்லுவாங்க, நீங்க வந்து ஆறு மாதம் பள்ளிக்கூடத்துல போய் படிக்காத படிப்பை ஒரு மணி நேரம் பஸ் ஸ்டாண்ட்ல கத்துக்க முடியும் அப்படின்னு. பேருந்து நிலையத்துல நம்ம என்ன கற்றுக்கொள்ள போகிறோம்? பேருந்து நிலையத்துல என்ன இருக்கு அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, பேருந்து நிலையத்துலதான் எல்லா மக்களும் அங்க வர்றாங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு சடங்கு, சம்பிரதாயம், பிள்ளைகள், குழந்தைகள், ஒரு குழந்தைகளை எப்படி கூட்டிட்டு போறாங்க, குடும்பத்தை எப்படி கூட்டிட்டு போறாங்க, மனைவி எப்படி கூட்டிட்டு போறாங்கிற விஷயத்தை எல்லாத்தையும், ஒரு வாழ்க்கைக்கு தேவையான விஷயங்களை எல்லாத்தையும் இந்த பஸ் ஸ்டாண்ட்ல கத்துக்கிற முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் அங்க இருக்கிறதுனாலதான் எல்லாரும் பஸ் ஸ்டாண்டுக்கு போறாங்க. போனா பார்த்தா தெரியும் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் சில பேர் இன்னைக்கு சொல்லுவாங்க, நீங்க பெரிய மார்க்கெட் ஏரியாவில் சன நெருக்கடியான இடத்துல நீங்க போய் வந்தீங்கனாலே உங்களுக்கு நிறைய ஆள்கள் வருவாங்க, கஸ்டமர் வருவாங்கன்னு சொல்லுவாங்க. பஸ் ஸ்டாண்ட் ஏரியாக்குள்ள போயிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு நிறைய மக்கள் கூட்டம் வரும்னு சொல்லுவாங்க. எது எப்படி இருந்தாலும் நமக்கான சரியான காலகட்டம் வராதவரை நாம எப்படி அந்த இடத்த பிடிச்சிட முடியும் இல்லையா? சோகமும் யோகமும் நம்மோடு தொடர்ந்து தான் வாழ்ந்து கொண்டிருக்கிறதே தவிர நாம் அதை நோக்கி பயணிக்கல. எவ்வளவு பெரிய கஷ்ட காலங்கள் வந்தாலும் அதை தைரியமா எதிர்கொண்டு சிரிச்சுக்கிட்டே கடந்து போறேன் அப்படின்னு சொல்றவங்களும் இருக்காங்க. சோதனையே வாழ்க்கையா இருந்தா எவ்வளவு தான் கடந்து போறது? யாருக்கு பதில் சொல்றது? யார் பேச்ச நாம நம்புறது? யாருக்குமே அடிபணியாம வாழணும்னு நினைக்கிறோம், முடியலையே. அப்படி எல்லாருக்கும் அடிக்க அடிக்க அடிபணிந்துகிட்டே இருந்தா இந்த தன்மானம்ங்கிற உணர்வு எனக்கு எதுக்கு இருக்கு? நான் ஏன் பிறந்தேன்? இந்த ஒரு நிலைக்கும் தள்ளப்படுகின்ற கடமையில நாம தள்ளப்படுறோம். வாழ்க்கைங்கிறது ஒரு பக்கம் இருக்கு. அது பல நேரங்கள்ல பல சந்தர்ப்பங்கள்ல ஒருத்தரை மாத்தி ஒருத்தருக்கு சில சிக்கல்களை கொடுத்துரும்.
ஆனாலும் இந்த விருச்சிகம், விசாகம், அனுசம், கேட்டை இவர்களுக்கு இவ்வளவு பெரிய துல்லியமான விஷயம், பிரச்சனைகள் எதற்கு? இந்த நிலை ஏற்படுவதற்கான காரணம் எங்கிருந்து வந்தது? இப்படியெல்லாம் அடிக்கடிக்கான கேள்விகள் உங்கள்கிட்ட இருந்து இருக்கு, எனக்கு தெரியும். ஒரு ஒரு நேரத்துல விருச்சிக ராசி அனுஷ நட்சத்திரம் போட்ட பதிவு மட்டும் ஒன்றரை லட்சம் வியூவர்ஸை போய் தொட்டது. அதுல அவ்வளவு விஷயங்கள் இருக்கு அப்படின்னு மக்கள் சொன்னாங்க. விருச்சிக ராசிக்கு நீங்க பதிவே போடுறதில்லை, இப்ப வர வர குறைச்சிட்டீங்க அப்படின்னு கேட்கறவங்களும் இருப்பாங்க. குறைச்சமா கூட்டணுமா அப்படிங்கிறது இல்லை, அவருடைய நிலைப்பாடுகள் படிப்படியா சரியாயிட்டு வருது, சரியாகிறோம் அப்படிங்கிற எண்ணமும் நமக்கு இருக்கு. ஒரு ஜாதகத்துல பாதிப்புங்கிற விஷயம் ஒரு பக்கம் இருந்தாலும் அனுசரிப்பான விஷயங்கள் நிறைய இருக்கு. ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷமாவது வியூவர்ஸ் வர்றாங்க, பாக்குறாங்க, பார்க்கல, ஏதாவது ஒரு விஷயத்தை அவங்க சொல்லணுங்கிற எண்ணத்துல நம்ம இந்த பதிவுகளை கொடுக்குறோம். நான் எப்பவுமே சொல்லுவேன், அது காலபுருஷனுக்கு எட்டாம் இடம். இந்த கடகம், இந்த மீனம், இந்த விருச்சிகம் மூன்றும் நீர் ராசிகள். ஆனால் எல்லாவற்றையும் விட அதிகமான பாதிப்புகளை சந்திப்பது விருச்சிகம் என்று தான் சொல்லியிருக்கிறேன். ஏன் இந்த விருச்சிகத்தை பற்றியே நீங்கள் பேச வேண்டும் என்றெல்லாம் கேட்பாங்க. இப்ப நிறைய நான் அதை நான் விட்டுட்டேன்.